வணக்கங்க. இன்றைக்கி அமுதமுகில் சமையலில் வந்து கொஞ்சமாக சேமியாவை வச்சு நம்ம ஒரு மிக்சர் செய்ய போகிறோங்க. சேமியா எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோங்க. இதை கலந்துக்கிட்டு இப்போ நல்லா கொதித்து தண்ணி இதில் ஊற்றி உடனே இதை வர இருத்துருங்க. நல்லா கொதித்து தண்ணியை இதில் ஊற்றிக்குங்க. இதை உடனே நம்ம வடிகட்டிடுவோம். சேர்த்துருக்க உப்பு கரையிறதுக்காண்டி அப்படி ஒரு கலக்கி கலக்கிட்டு உடனே அதை வடிகட்டிடுங்க. அப்படியே இருக்கட்டும். இது இப்படியே வடிஞ்சு சுத்தமாக இருக்கட்டும். இல்லாமல் இப்படி இருக்குது. கொஞ்சம் வேர்க்கடலை, முந்திரி, பொட்டுக்கடலை, அவல், இது அங்கே வர தேவை. கருவேப்பிலை கொஞ்சம் பொரிச்சு போடணும். பொரித்து நம்ம கொட்டணும். சேமியா வந்து நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, உதிரி உதிரியாக இருக்கணும். உடனே இருத்தரணும். எண்ணெயில் போட்டுக்கணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும், உடனே இருத்தரணும். இப்படி இருந்தால் தான் மிக்சருக்கு நல்லா சூப்பராக வரும். இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டியாக சேர்ந்துக்கிட்டு பொரிக்க வராது. எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிப்போம். உடனே எடுத்துடணும். இல்லாட்டினா அப்படியே க கர இது கருகிரும். உடனே எடுத்துடணும்.
பொறுக்கியில் அப்படியே தூவி தூவி அப்படியே டக்குன்னு எடுத்துருங்க. பொறுக்கியில் திருப்பி போடையில் என்னமோ அடையாக வர்றது மாதிரி இருக்கும். ஆனால் திருப்பி போட்டு நம்ம அரிச்சோடனே அப்படியே உது அப்படியே கையில் அப்படியே நசுக்கி விட்டிங்கன்னா அப்படியே உதிர்ந்துடும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அப்படியே ஊற்றி விட்டோம்னா நல்லா பொட பொடன்னு ஆயிரும், சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் அப்படி அடையாக இருக்கேன்னு கவலைப்படாதீங்க, டக்குன்னு எடுத்துருங்க.
பொட்டுக்கடலையை அப்படியே பொரிச்சுக்க வேண்டியதான். எண்ணெயில் விட்டிங்கன்னா அப்படியே பொரிஞ்சிரும். நல்லா பொரிஞ்சிருச்சு, பொன்னரமாக வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம அந்த மிக்சரில் சேர்த்துக்குவோம். ஒன்று ஒன்று இப்படி இருக்கும், அதை அப்படியே வடிகட்டிக்குங்க. இதை அதோட சேர்க்க வேண்டாம், தனியாக அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ முந்திரியும் கடலை பருப்பும் கொஞ்சம் தானே நான் எண்ணெயை கொஞ்சமாக விட்டேன். நிறையா விட்டிங்கன்னா அப்படியே மேலாப்பில் அப்படியே எடுத்துக்கலாம்.
சூப்பராக பொரியுது பாருங்கள். இப்போ வேர்க்கடலையும் முந்திரியும் பொரிஞ்சிருச்சு.
கடைசியாக அவிலை போட்டு உடனே பொரித்து எடுத்துருவோம். அதை அரிச்சிருங்க. அஞ்சாறு பல் பூண்டு நசுக்கி போட்டு அதில் பொரித்து போடுவோம். ஏன்னா மிச்சருக்கு பூண்டு நசுக்கி பொரித்து போட்டோம்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். அதனால தான் அப்படியே டக்குன்னு கருவேப்பிலையும் போட்டு பொரித்து மிக்சரில் கொட்டிடுவோம்.
நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்தோம், இப்போ எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பு. காரத்துக்கு எதுவுமே சேர்க்கலை, அதனால் அரை ஸ்பூன் மிளகாத்தூள். அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம மிக்சர் ரெடி. காமிக்கிற மாதிரிங்க பாருங்கள், இவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு மிக்சர் நம்மளுக்கு தயாராகிட்டு பாருங்கள். அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் பொரிச்சு எடுத்துடலாம். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்து எதுவும் சாப்பிடலைன்னா உடனே நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். இல்லை விருந்தாளி யார் வந்தாலும் அப்படியே ஒரு கேசரியை கிண்டி இந்த மிக்சரை செஞ்சு கொடுத்தா செமையாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் நீங்கள் வந்து எண்ணெயை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. சேமியா வந்து உடனே இருத்தரணும். தண்ணி ஊற்றினோடனே உடனே இருத்துருங்க, இல்லைன்னா குழைவாக போயிடும், அதிலே பிடிச்சிக்கும். இந்த மாதிரி சேமியா வந்து அப்படியே அடை மாதிரி எண்ணெயில் போட்டோன்னா வருதுங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உதிரியாக போட்ட சேமியா அப்படி தான் திரு சேர்ந்துக்கும். டக்குன்னு திருப்பி போட்டு உடனே எடுத்துடணும், கருகிரும். இந்த மாதிரி பொல பொலன்னு நம்ம உதுத்து விட்டுக்கலாம். தனியாக வந்துடும். ஆறினோடனே அப்படி உதுத்து விட்டுக்கலாம். சரியா? இதே மாதிரி நீங்களும் மிக்சர் செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.